யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்டியனின் கடமை எந்த படம் புரட்சி தலைவர் ரசிகர்கள் நினைக்கிறேன் இங்க வியாரா நடிக்கிறது எங்க வீட்டு பிள்ளை வந்து சூர்யாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலை உலகம் என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்கண்ணே நீங்கள் சின்ன பையன் மாதிரி இருக்கிறீங்க உங்களை பேர் நான் எப்படி அண்ணன் சொல்கிறது நலன்குமாரி சார் நலன்குமாரி சாஹார் குமாரசாமி டைரக்டர் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வளர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது பாருங்க நான் தீவிர வாத்திய ரசிகன் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகரார் நடிச்சுக்கிட்டாரு கேட்டார் நான் டைரக்டர்ட்ட கேட்டால் அதை ஓபன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்கள் தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி இல்லைங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்குது அது உட்கார முடியாது வேற ஷூ நான் சொல்கிற எல்லாம் எந்த படத்துலனு சொன்னேன் சும்மா நடிச்சா கேரக்டராக் ஏ தோரசாமி என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழையிலடா ஒருபடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன்டாண்ணா ரே நூறு ஆயிரம் லட்சம் பேர் ஒன்று கூடி பழைய எழுத்து வந்தாலும் இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணில் தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்ணில் தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல்

ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்போ தலைவர் பேசுற ஒரு வசனம் என்னை கொல்ல இருந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் வைக்க மாட்டேன் வழிமுடி வீழ்ந்தது மகா யானை மகாராணையாரை வீழ்த்துவது சுலபம் என்பது கரிகரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாரன் அவன் கேட்கும் நீதியை நின்று கேட்பான் இது மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அள வைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாலை வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்டீர் பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழுதுவார்கள் அவர்களை அடிக்க சொல்லுவார் தளபதி அனைக்கத்தாவும் மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் குறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூந்தேன் புரட்சி என்றதும் பயந்து விடாதீர்கள் இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடோடி நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கை இல்லை அது நாடோடி மன்னன் சார் கேட்பார் பார்த்து நிலைத்து நிற்கும் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு அதிகாரமா என்றென்றும் வீட்டுக்குரிய ஒட்டடப்படியும்னு யாருமே ஆசைப்படுறது இல்ல அது தானா படியுது வாழ்க்கையில வர துன்பங்களும் அப்படித்தான் அதை நாம தான் நம்ம மன உறுதியால போகணும் இது இதுல இருக்கு

அவர்கிட்ட இருந்து கரலாக்கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான் ஆம் ஆனால் இந்த கட்டையை கொடுத்தது எங்கிட்ட தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கரலாக்கட்டை எப்படி கொடுத்துருக்கேன் அது கரலாக்கட்டை வாங்கின கதை நான் வாஜியாரை போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணா ஒன்றும் வேண்டான எப்போ வேணாலும் உங்களோட வர பார்க்கறேன் போகிறேன் அது போதும்னா இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னு ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது ஒரு தம்பிள்ஸும் கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்டால் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட் தெரியுமா வட்டிக்காட்டு போனே அளவு சுற்றி இருப்பார் பயங்கர வெயிட்னா அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட்டு பிளாக் பெல்ட் அந்த படத்தில் ட்ரெஸ் ஆமாம் ஆமாம்

கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க அப்போ அந்த அலையை அடித்து போட் ஆடும் ஆடணுன்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேடம் விழுந்துருவாங்க உழுந்தோன்னா பொல்லார அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் ஆன பிறகு உள்ள பேசுற வசனம் அது கப்பலுக்கு கடியில ஓகே மத்தவங்க பேசணும் இத்துடன் எனது இல்ல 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 ஐயா வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேக்குறானே வாங்க வாங்க கண்ணு வாங்க அங்க வரணுமா நீ சார் நீ கண்ணு அந்த கண்ண இல்ல சார் சார் தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அண்ணா உங்க ரசிகரே நல்லா தாங்கနေ இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த பஜத்துல தம்பி காட் என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் என்ன ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்து அண்ணா வாத்தியார் அண்ண தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ண இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோவிச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்சி டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கறன கண்டிப்பாக உங்கள் பேரை தம்பி கார்த்தி அருமையாக காப்பாற்றுவார் அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர் அண்ணா வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போத நான் என் பிறந்தேன் மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதான் என்ன அப்படின்ட்டு அழறவனும் சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனும் சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேலே என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் எந்த பார்த்து நான் கிளாஸ் படிக்கல தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ரசிகனாய்க்குண்ணே அந்த படத்தில் வர பாடல் வரிகள் ஒன்று போதுனா எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னா மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத என்று போற்றி புகழ வேண்டும் அது போதன தம்பி பாட்டி விட்டு வைக்கலையா நீ அவுமே அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலா கட்டையா இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேண்ண ஆனா என்னன்னா நீங்க கொடுத்தப்போ அந்த கடலா கட்டையை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை தூக்கி சுற்றணும்னா சைடு கலண்டுருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேனே தம்பி தப்பிச்சு ஸ்டாப்லன்னு நினைக்கிறேன் எடுத்து சுற்றுனீங்களா படத்தில் சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்டை சுற்றுதெல்லாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்டை சுற்றுதெல்லாம் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டருக்கு பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலயே ரெண்டு கையில சிரம சுத்தி பழகிட்ட கத்தி சண்டை எல்லாம் பழகிட்ட அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன்